கண்களை மூடி தவம் இருக்கின்றேன், நீ என் கனவில் வருவாய் என்று. இந்த உலகில் இதுவரை நேசித்த அனைத்தையும் விட உன்னை நான் அதிகமாக நேசித்தேன். நீ இல்லாத கடந்த காலத்தை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நீ இல்லாத எதிர்காலம் இனி எனக்கு கிடையாது. யாருக்காகவும் கண்ணீர் விடு, தவறில்லை. ஆனால் யாரும் துடைக்க வருவார்கள் என்று எண்ணி கண்ணீர் விட்டு விடாதே. கை தவறினால் பொருளுடையும் என நேசிப்பவர்கள் வாய் தவறினால் மனமுடையும் என யோசிப்பதில்லை. ஏமாந்து போவதை விட பெரிய வலி நாம் ஏமாந்து கொண்டு இருப்பதை தெரியாமல் இருப்பது. வலிகளை சுமக்கும் இதயத்திற்கு கண்ணீர் சிந்த தெரியாது. கண்ணீர் சிந்தும் இதயத்திற்கு வலிகளை தாங்கும் சக்தி கிடையாது.